தங்கத்தோடைய விலை வந்துட்டு ரொம்பவே அதிகமா போயிட்டே இருக்கு. மக்கள் இந்த டைம்ல அதிகமா வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த டைம்ல வாங்குறது கரெக்டா இருக்குமா? இல்ல திடீர்னு வந்துட்டு சரியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது கரெக்டான டைமா சார்?
அதாவது அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமன்படுத்துவான், இப்போ எவ்வளோ இறக்குனாலும். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். டிசம்பர் மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் ஒரு கூட்டமைப்பு இருக்குது. அந்த கூட்டமைப்பில் அந்த கோல்டு வந்து இறங்கத்துக்கோ இல்லை சில்வர் இறங்கத்துக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது இறங்கி, ஏன்னா இறங்கினா தான் மக்கள் வாங்க முடியும். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிலவில் போய் ஒரு டி நகரில் பட்டாசு தவிர மீதி எல்லாமே விருதுநகருக்கு வியாபாரம் இல்லாமல் போயிடுச்சு. பட்டாசும் துணியை தவிர மீதி எல்லாமே வியாபாரம். ஏன்னா நகை கடைகள் எல்லாமே காலியாக இருந்தது. அவ்வளோ கூட்டமாக இருக்கக்கூடிய நகை கடைகள் எல்லாமே காலியாக இருந்தது. காரணம் ஏறினது தான் காரணம். ஸோ ரொம்ப ஏறினா மக்கள்கிட்ட பணம் இல்லை. நமக்கு ஒரு சேமிப்புன்றது கோல்டு தான். ஆதி காலத்துலேருந்தே ஒரு சேமிப்பு, அந்த காலத்துலேருந்து நம்ம வீட்டில் ஒரு சின்ன ஒரு பொருள் வாங்கினாலும் ஒரு கோல்டு வாங்கலாம்னு தான் நினைப்போம். அந்த கோல்டு, அந்த சேமிப்பு, அந்த மாதிரியா இறங்கி இருந்தால் தான் இதுக்கு மதிப்பு. ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா இதோட மதிப்பு இல்லை. இருந்தாலும் டிசம்பர் மாதத்தில் இறங்கிறதுக்கு இப்போது கொஞ்சம் கவனமாக இருங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதுக்கான வழி பண்ணுங்க. ஆனால் சில்வரை நம்பலாம். சில்வர் ஃப்யூச்சரில் வந்து இவி வெஹிக்கல்ஸ்க்கு அதர் அதர் ஒரு மெட்டீரியல் தயாரிக்கிறதுக்கு சில வேலைகளுக்கு அந்த சில்வர் வந்து உபயோகப்படுது. அந்த சில்வர் உபயோக டிமாண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சில்வர் வந்து, அதாவது வெள்ளியில் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் பயப்பட வேணாம். இப்போ கொஞ்ச நாள் விட்டுருங்க, இன்னும் ஒரு ஒரு வாரம் விடுங்க, இன்னும் ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா பாருங்கள். ஆனால் டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே விட்டுட்டு ஜான்வரிலேருந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டு சில்வர் என்றைக்குமே அழிகிற பொருள் இல்லை, பயப்பட வேணாம்.